I love Mesia.
உடன்படிக்கை.
ம்.
சரியா? அப்ப நம்முடைய கர்த்தர் யார்? சரியா?
தெரியணும்.
அப்ப கர்த்தர் யார்? இந்த கர்த்தர் ஏன் இவரை கர்த்தர்னு சொல்றோம்? சரியா ஐயா?
ஓகே, ஓகே. புரியுது.
ஏன் இவரை கர்த்தர்னு சொல்றோம்?
ம்.
சரியா?
ம்.
அப்ப கர்த்தர்னா இவர் யார்?
ம்.
இப்ப நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கர்த்தர் தான் பிதாம்பாங்க.
ஆமாங்க, அப்படிதான்.
பழைய ஏற்பாட்டில் கர்த்தர் தான் பிதா.
ம்.
சரியா? அது புதிய ஏற்பாட்டில் ஒழுங்கா வேதம் படிச்சாதான் புரியும்.
ம்.
கர்த்தருங்கிற ஒரு பிதா அல்ல. ஏன்னா யூதர்களுக்கு உள்ள வெளிப்பாடு வந்து என்னன்னு சொன்னா, ஷமா இஸ்ராயல் அடோனா எலோஹினோ அடோனா எஹாட்டுங்கிறது அதுதான் அவங்களுடைய மைண்டில் இருக்கிற விஷயம்.
விஷயம்.
அதாவது கர்த்தர் ஒருவர் தான் தெய்வம்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. சரியா? இயேசு கிறிஸ்து வந்து தான் என்ன பண்ணாரு, அந்த கர்த்தர் நான் தான், ஆனால் நான் பிதா அல்ல, நான் அல்ல.
பிதா அல்ல.
பிதாங்கிறவர் யாரு? அதெல்லாம் பின்னாடி நம்ம உள்ளுக்குள்ள போனால் தான் என்ன செய்ய முடியும், புரிஞ்சு கொள்ள முடியும்.
ஆமா. அதை அறிந்து கொள்ள முடியும்.
அப்போ வேதம் நமக்கு என்ன சொல்லுது? பரிசுத்த ஆவி இல்லாமல் இயேசு கிறிஸ்துவை கர்த்தர்னு சொல்லக்கூடாது.
ஆ.
ம்.
ஸோ அப்போ கர்த்தர்னா யாரு அப்படின்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் இயேசுனா யாருன்னு பார்க்கணும். சரியா?
ஓகே.
அதுக்கப்புறம் கிறிஸ்துனா யாருன்னு பார்க்கணும்.
ம்.
இவ்வளோ விஷயம்
ஓ!
விஷயங்கள்.
இருக்கு.
ஓகே.
கடகடன்னு படிக்க முடியாது ஐயா.
ம்.
சரிதானே?
ஆமா.
நம்முடைய கர்த்தரும் அப்படின்னா அது யாரை குறிக்குது? இந்த கர்த்தருங்கிற வார்த்தை எதுக்கு வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, பழைய ஏற்பாட்டில் எங்கெல்லாம் யோதுகே வாவுகே வருதோ அதெல்லாம் புதிய ஏற்பாட்டில் நேரடி மொழியில அதை டிரான்ஸ்லேட் பண்ணாமல் கர்த்தர் மொழிபெயர்த்துக்கிறாங்க.
ம்.
ம்.
சரியா?
ம்.
அப்போ யூதர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த யோதுகே வாவுகேங்கிற நாமத்தை வீணில் வழங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க அடோனாய்ன்னு சொல்கிறாங்க.
ம்.
My master, my
ம்.
O!
Master.
Master.
master அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சரியா?
ம்.
அப்போ யூதர்கள் அவருடைய வார்த்தையை சொல்கிறது பயப்படுகிறதுனால யூதர்களுக்கு தெரிந்திருக்கிற ஒரு வெளிப்பாடு என்னன்னா, ஒருத்தர் தான், ஒரே தேவன் தான், அதுக்கு மேலே என்ன இல்லை, ஒரு தேவன்
ஒரே தேவன்.
இல்லை.
இல்லைங்கிற அந்த ஒரு அடிப்படையில் அவர்கள் இருக்கிற அப்படின்னாலே அவர்களுக்கு வெளிப்பாடு கொடுக்கப்படலை.
ம்.
சரியா?
ம்.
புதிய ஏற்பாடு வந்த பின்பு தான், மறுபிறப்பு வந்த பின்பு தான், பரிசுத்த ஆவியானவர் பெற்ற பின்பு தான் நமக்கு என்ன விளங்குது? ஓ, இயேசு கிறிஸ்து தான் கர்த்தராக இருந்திருக்கிறாரு, இந்த கர்த்தர் தான் இயேசு கிறிஸ்துவா வந்திருக்கிறாரு, அந்த வார்த்தை தான் மாமிசமாக வந்திருக்கு.
ம்.
அப்போ பிதா யாரு, குமாரன் யாரு, பரிசுத்தாவின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் இதில் வந்து பிதாவை பற்றி சொல்ல இந்த வார்த்தை நம்முடைய கர்த்தரும் ரட்சகருமாக இயேசு கிறிஸ்துங்கிறது பரிசுத்தாவியனர் பற்றி சொல்ல, பிதாவை பற்றி சொல்ல.
பிதாவை பற்றியும் சொல்லலாம்.
சொல்லலை.
சரியா?
ம்.
ஒன்லி குமாரனை மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கு.
ஓ.
ஆமென்.
சரியா?
ஓகே.
அப்போ பார்க்கும்போது இப்போ கர்த்தர் அப்படின்னா பழைய ஏற்பாட்டில் இருக்கிற நாமம். இப்போ தாவீது இவர்கிட்ட சொல்லும்போது, ஆபிரகாம்கிட்ட சொல்லும்போது, நான் எல்ஷடாய்ங்கிற நாமத்தில் தான் என்ன செஞ்சேன்,
வெளிப்பட்டார்.
அவர் வெளிப்பட்டார். சரியா?
ஆண்டவர் ஆபிரகாமுக்குள்ள சொல்லும்போது நான் எல்ஷடாய் சர்வ
ம்.
எல்ஷடாய்ன்னு சொல்றாரா?
வல்லமையுள்ள தேவன்.
இப்போ இதுலேயும் சொல்றாரு. நம்ம யாத்திராகமத்தில் படிச்சீங்கன்னா மோசே கிட்ட சொல்றாரு தானே, நான் வந்து எப்படி வெளிப்பட்டேன், எல்ஷடாய்ங்கிற நாமத்தில் தான், சர்வ வல்லமை உள்ள தேவன் தான் நான் வெளிப்பட்டேன்.
ம் ம். ஆமாங்கய்யா. வெளிப்பட்டேன். ஆமா
ம்.
ஆனால் அப்போ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பர்சனலி நான் என்ன செய்யறேன்னு சொன்னால், இந்த நாமம் யோதிகே வாவுகேல தான் என்ன செய்யப்படுறேன்.
ஆமா.
இது
6ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல.
வாசிக்கிறீங்களா? ம்.
மேலும் தேவன் மோசேயை நோக்கி, நான் யெகோவா சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னும் நாமத்தினால் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தரிசனமானேன்.
ஆ ஆ ஆ
ஆனாலும் யெகோவா என்னும் என் நாமத்தினால் நான் அவர்களுக்கு அறியப்படவில்லை.
ஆ சரியா? இப்போ அதனால தான் நம்ம வேதத்தையே எப்படி படிக்கிறோம்? ஹெப்ராயிக் பீரியடில், ரபானிக்கல் பீரியடில், மெசியானிக் பீரியட்.
மெஷர். மெஷர்.
சரியா? அப்போ நல்லா கவனிங்க, ஆண்டவர் தன்னை எப்படியெல்லாம் வெளிப்படுத்துகிறாருன்னு பார்க்கும்பொழுது, புதிய ஏற்பாட்டில் பார்க்கும்போது நம்முடைய கர்த்தரும் அப்படின்னாலே பழைய ஏற்பாட்டுக்கு போயிடணும், பழைய உடன்படிக்கைக்கு போயிடணும், அங்கே எப்படி பண்ணாருன்னு பார்க்கணும். சரியா? அடுத்து இப்போ கொடுக்கப்படுகிற வேலை வந்து ரட்சிப்பு வேலை. ஏன் ஆண்டவர் பிறக்கிறாரு? ரட்சிப்புக்காக பிறக்கிறார்.
ம்.
ரட்சிப்புக்காக பிறக்கும்போது நான் உங்களுக்கு போனதிலே சொன்னேன், ரெண்டு காரியம் தானே. ஒன்று பிளஸ்ஸிங் வேணும்,
இன்னொன்று அடிமைத்தனத்துல இருந்து மீட்க ராஜாவாக ரூல் பிளஸிங் ரூலிங்.
அதான் ஒன்று பிளஸ்ஸிங், ரெண்டாவது ரூலிங். சரியா? இது ரெண்டையுமே பெற்றுக்கொள்ள தான் ஆபிரகாமின் குமாரனும் தாவீதின் குமாரனும் அப்படிதான் வர்றாரு.
தாவீதின் குமாரன். ஓகே.
சரியா? அப்போ ரட்சிக்கணும்.
ம்.
ஸோ ரட்சகராக வர்றோம். ரட்சகராக அவர் வரும்போது இங்கே என்ன நடக்குது? அவருக்கு பேர் வந்து இயேசுன்னு சொல்கிறாங்க. அவருக்கு பேர் வந்து,
இயேசு.
அப்போ உண்மையிலே அவருக்கு பேர் வந்து தூதர்கள் வந்து இயேசுன்னு சொன்னாங்களா அப்படின்னா இல்லை.
ம். ம்.
அவருக்கு பேர் என்ன இல்லை, இயேசுங்கிற நாமம் அல்ல.
ம். இயேசு.
அப்படின்னா நம்ம பார்க்கிறவர்கள் கேட்பாங்க, இயேசுவின் நாமத்திலான எல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். ஆமா. இல்லை, அங்கே தேவ தூதரும் வந்து இயேசு என்ற பேரிடு அப்படின்னு தானே சொல்றாரு.
பேரிடுவாயாக.
அதாவது என்னன்னா,
மத்தேயு 1:21 சொல்றாரு இல்லையா?
வாசிங்களேன்.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக.
ஆ ஆ ஆ
ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான்.
ரட்சிப்பார்.
இப்போ என்னன்னா, இந்த சம்பவம் நடந்தது வந்து இஸ்ராயல் தேசத்தில் நடந்தது. சரியா? அந்த இஸ்ராயல் தேசத்தில் இருந்தவர்கள் இந்த வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்கள் தமிழர்கள் அல்ல, தமிழர்கள்
ம்.
அல்ல.
இல்லை.
அல்ல.
ஆமா.
சரியா? அவர் யூதர்கள்.
யூதர்கள்.
ம்.
ஓகே.
சரியா?
ம்.
யூதர்களுக்கு நடந்த சம்பவத்தை நமக்கு மொழி மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க.
ம். ம்.
சரியா?
ஓ.
அப்ப இந்த சம்பவம் நடந்த பொழுது எப்படி நடந்திருக்குன்னு சொன்னா, தூதன் வந்து யூத மொழியில தான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பான்.
சொல்லிடுறேன்.
ஆமாம் ஆமாம்.
சரிதானே?
ஆமா.
ம்.
இது இந்த
ஆமாம்,
டிரான்ஸ்லேஷன் தானே.
விளங்க முடியுது.
கரெக்ட், புரியுது.
மொழிபெயர்ப்பு.
இப்போ டிரான்ஸ்லேட் பண்ணது தானே.
Okay, okay.
ஆமாம்.
அப்ப இயேசு அப்படிங்கிறது ஹீப்ருல வருமா அப்படின்னா வராது.
ஓகே.
ஹீப்ருல அவருக்கு பேர் என்னன்னா யெஷுவா.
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 யெஷு.
யெஷுவா அப்படின்னா என்ன அர்த்தம்னா ரட்சகர்னு அர்த்தம்.
ஓகே.
இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எகுஷுவா அப்படிம்பாங்க.
ம். ம்.
எகுஷுவானா ஜோஷுவா, யோசுவா இருக்கார்ல, அதை வந்து கொண்டு வருவாங்க.
ஓ ஓ ஓ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எகுஷுவான் தான் அவர் பேர் அப்படின்னு.
ம்.
எகுஷுவா அல்ல அவர் பேர், யெஷுவா தான்.
யெஷுவா தான்.
ஏன் எகுஷுவான்னு சொல்லக்கூடாதுன்னா, லார்ட் is salvation, அதாவது வந்து கர்த்தர் ரட்சகர்.
ம். ம்.
கர்த்தர் என் ரட்சகர் சொன்னா தான் எதுக்கு பொருந்தும்?
யோசுவா. அந்த யெகோஷுவா.
எகுஷுவாக்கு பொருந்தும்.
ம். ம்.
ஏன்னா இவர் தானே கர்த்தர், இவருக்கு யார் ஒருத்தர் ரட்சகர்?
எதுக்கு ரட்சகரா? ம்.
இவர் பேரே ரட்சகர் தான். சரியா?
ம்.
அது பின்னாட்கள்ல பேரை வந்து எகுஷுவாவை அப்படியே சில இடங்கள்ல யெஷுவான்னு கொண்டு வந்தாலும் நோக்கம் என்னன்னா, அவர் வந்து ஜனங்களின் பாவங்களை
ம்.
நீக்கி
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 ரட்சி.
ரட்சிப்பார்.
ரட்சிப்பார்.
சரியா?
ஆமென்.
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 இதுதான் அவருடைய பேர். அப்ப அவருக்கு பேர் என்ன?
ஓ.
யெஷுவா.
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 சரியா? அப்ப ஏன் இயேசுன்னு வந்துச்சு அப்படின்னா, இயேசுங்கிற அந்த பேர் வந்து ஹீப்ருல இருக்கிற யெஷுவாவுக்கு ஜெர்மானிய மொழியில உள்ள பேரு தான் வந்து
ஓகே. ஆ. இயேசு.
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 ஓ.
ஏன் அப்படின்னு சொன்னா, இப்போ சீகன் பால் எங்கேருந்து வந்தார்?
ஜெர்மன்ல இருந்து தான் வந்தார்.
ஜெர்மன்லேருந்து
வந்தார் தானே, அங்கேருந்து வந்தார்ல.
ஓ.
ஜெர்மன் மொழியில யெஷுவாவுக்கு பேர் வந்து இயேசு.
இயேசு.
ஓ ஓ ஓ.
அப்ப இங்க டிரான்ஸ்லேட் பண்ணும்போது என்ன பேரு போடுன்னு சொல்லும்போது இவங்க என்ன பண்ணிட்டாங்க, எங்க மொழியில இதுல இயேசுன்னு போட்டிருக்கு, நீ இயேசுன்னு போடு, இயேசுன்னா.
ஓகே. இயேசுன்னு போட்டாங்க. இயேசுன்னு. Okay okay.
அப்ப இயேசுவின் நாமத்திலான அற்புதங்கள் எல்லாமே நடக்குது. அற்புதங்கள் எல்லாமே நடக்குது, ரட்சிப்பு நடக்குது.
கரெக்ட்.
இயேசு தானே. இப்ப நானே இயேசு இயேசு தான் 3 தடவை கூப்பிட்டு இயேசு நாமத்துல எல்லாமே நடக்குது.
விடுதலை விடுதலை நடக்குது. ஆமா. அவரு நம்முடைய இருதயத்தின் நோக்கத்தை பார்க்கறாரு இல்லைங்கய்யா?
ஆமாம் ஆமாம்.
அப்படி என்னன்னா, நீங்க கூப்பிடுறதுனால ரட்சிக்கப்படுறதில்ல, அவருடைய சித்தத்தினாலதான் ரட்சிக்கப்படுறோம்.
அதை நமக்கு வந்து ஓ
ஓ
ஓஹோ
ரட்சிப்பு கர்த்தருடையதாய் இருக்கிறபடியினாலதான் நம்ம ரட்சிக்கப்படுறோம்.
இது
அதனாலதான் நம்ம எப்படி கூப்பிட்டாலும் ரட்சிக்கப்படுறோம்.
ஓகே ஓகே ஓகே.
ஓ
புரியுதா உங்களுக்கு?
ஓஹோ
Okay okay.
ஆனா இதை ஏன் கத்துக்கணும்னா, நித்திய ஜீவன் ஒன்று இருக்கு. இப்ப ரட்சிப்புங்கிறது வேற, அதெல்லாம் ஒரு பகுதி நம்ம புலனத்தை பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க.
சரியா? ரட்சிப்புங்கிறது வேற, நித்திய ஜீவன்கிறது வேற. சரியா? ரட்சிக்கப்பட்டவங்க எல்லாம் நித்திய ஜீவனுக்குள்ள போக முடியுமானா முடியாது,
முடியாது.
ம்.
அதான் ரட்சிப்பிலே நிலைத்திருக்கிறவன் தான்
முடியாது.
முடிவு
போக
நித்திய ராஜ்யத்துக்கு
பரியந்தம்
முடியுமா?
போக முடியும்னு சொல்லப்படுது.
நிலைத்திருக்கும்.
அப்ப ஏதோ ஒரு பேரை சொல்லி வந்துட்டோம், ஆனா அவர் யார் என்று அறிகிற அறிவு தான் நித்திய ஜீவன்.
ஆமென்.
அதுதான் யோவான் 17:3 சொல்றாரு.
கரெக்டா சொன்னீங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு பகுதி இருக்கு.
ஆ.
சரியா? இப்ப எகிப்திலிருந்து வந்தாங்கல்ல, எல்லாம் கிளம்பி வந்தாங்க.
ஆ.
வந்தவங்க எல்லாம் கானானுக்குள்ள போனாங்களா?
இல்லை.
போலியே.
போகல. இல்ல
இந்த 10 கன்னிகைகள்ல 5 கன்னிகைகள் கைவிடப்பட்டாங்க தானே.
இருக்குல்ல, விட்டாங்க தானே. இவங்கெல்லாம் சபைக்குள்ள இருந்த கன்னிகள் தானே, தேர் ஆல் வெர்ஜின் தானே.
ம் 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 ம்.
ஆனாலும் ஏன் போக முடியல? அப்ப மீனிங் இருக்குல்ல, ஏதோ ஒன்று இருக்கு, சம்திங் இருக்குல்ல, ஹிடன் இருக்குல்ல. எகிப்திலிருந்து இஸ்ரேலோட கிளம்பி வந்த இஸ்ரேல் ஜனங்க எல்லாமே கானானுக்குள்ள போல.
போல.
சரியா?
ஆமாம்.
இந்த ரட்சிப்பின் செய்தியை கேட்ட யாருமே என்ன செய்யல.
போல.
எகிப்துல உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டுச்சு? பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்குள்ள கொண்டு போறேன்னு சொன்னாரா இல்லையா?
தேசத்துக்கு கொண்டு
ஆமாம்.
அப்ப எகிப்துல உட்காந்துருக்க ஒவ்வொரு வீடும் ரத்தத்தை தடவிட்டு உட்காந்துருந்தாங்களே, அவங்களுக்கு என்ன நற்செய்தி?
ம். கானான் பிரவேசிக்க போகிறோம்.
கானானுக்கு கொண்டு போவேன்.
உனக்கு நீ இங்க அடிமையா இருந்த, சரியா, கானான் உனக்கு உண்டு
ஆமாம். உண்டு. ம்
அதுதான் என் புதிய ஏற்பாடுலயும் சொல்லப்பட்டிருக்குல்ல, நித்திய ஜீவனை உங்களுக்கு அளிப்பதே வாக்குத்தத்தம் அப்படின்னு சொல்லுது.
அப்படின்னு சொன்னார்ல.
ஆமா ஆமா.
ஆனா அடுத்த ப்ராசஸ், அந்த ப்ராசஸ் தான் நம்ம இப்போ we are டீச்சர்ல ஃபர்ஸ்ட்.
ஓ,
நம்ம சுவிசேஷர் கிடையாது, தீர்க்கதரிசிகள் கிடையாது. ஏதோ குறைகளை சொல்லிட்டு போறதுக்கு நமக்கு இல்லை. நம்மளாம் வந்து டீச்சர்ல ஒரு டீச் பண்ணும்போது இருக்கிறத சரியா சொல்லணும் தானே.
ம் ம். கண்டிப்பா.
அப்ப ரட்சிப்புக்கும் நித்திய ஜீவனுக்கும் மத்தியில சில விஷயங்கள் இருக்கு, நடக்கணும் இல்லைங்க?
வேணாம். இருக்கு பாஸ்டர்மா, 100% இருக்கு. பவுல் எழுதுறாரு, இவைகள் எல்லாம் உங்களுக்கு எச்சரிப்பு உண்டாக்கும்படியாக உங்களுக்கு எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு.
ம் ம் ம்.
சரியா? இப்போ எகிப்துக்குள்ள இருக்கும்போது ரத்தம் தடவி இருந்து உள்ள சேஃப்கார்டா இருந்த உங்களுக்கு
கானானை பிரவேசிக்க முடியல.
அப்ப போயிருக்கணும் தானே இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப
ரட்சிப்பை பெற்றவர்கள் கானானுக்குள்ள போயிருக்கணுமே.
போயிருக்கணும் தானே.
கண்டிப்பா.
பைபிள் அதானே இருக்கு, அதுதானே பவுல் சொல்றாரு.
ஆ. அப்ப ரட்சிக்கப்பட்டவர்கள் எல்லாரும் பரலோகம் போக முடியாது.
ஐயா இன்னைக்கு இன்னைக்கு நிறைய பேருடைய எண்ணம் என்ன அப்படின்னா, நீ
இப்ப
ஆ,
ரட்சிக்கப்பட்டியா, நான் ரட்சிக்கப்பட்டேன், நீ திருவிருந்தெழுவியா, நான் நீ அபிஷேகம் தீப ஓகே, இதோட நித்திய ஜீவன் தான்னு ஒரு இதுல
ஆ, ஆ.
இல்ல
இருக்கிறாங்க.
இல்லை, இன்னொன்னு
அப்ப
பட் அவர் அறிகிற அறி போயிடலாம்
கூட ஒண்ணு இருக்கு, ஞானஸ்தானம் எடுத்துட்டா பரலோகம் போயிடுவே அப்படின்ற ஒரு காரியமும் இருக்கு.
இருக்குது.
அதான் இது எல்லாமே என்னன்னா, சுவிசேஷகர்கள் இந்நாள் மட்டும் கிறிஸ்தவத்துல சுவிசேஷர்களும்
தீர்க்க
தீர்க்கதரிசிகளும் அதிகமாக பேசி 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 பணியாற்றுனதுனால அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற விஷன் அவ்வளவுதான்.
பணியாற்றுனதுனால. ம் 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 ம்.